வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 34ஆம் பாடல். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. அருமையான பாடல். நன்னெறியில் ஈடுபடுத்து என்கிறார். தீநெறியில் தவிர்த்து நன்னெறியில் ஈடுபடுத்து. சிங்கார மடந்தையர், சிங்காரம் என்றால் அழகு, மடந்தையர் தன்னை வெகுவாக அழகுபடுத்திக் கொள்ளும் பொதுமாதர்கள். தீநெறி போய் அவர்களை சென்று அடைவதால் ஏற்படும் தீய பழக்கங்கள், அதன் பின்விளைவுகள் ஏற்படாமல் தீநெறி போய் மங்காமல், மனம் சீர்குலையாமல், மனம் கெடாமல் எனக்கு வரம் தருவாய். இப்படி வேண்டுகிறார் அருணகிரியார். பிற மாதரை தீண்டுதல் தவறு. தீமையுள்ள யாவையும் தந்திடும், சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும், நல் உணர்வினை தொலைக்கும், ஏம நன்னெறி தடுத்து இருள் உய்த்திடும். இதனால் காமம் அன்றியே ஒரு பகை உண்டு கொல் கருதில். கந்தபுராணம். தவம் புரியும் ஈசனை மன்மதன் மலர்கணைகளால் தொடுக்கிறான். வெகுண்டெழுந்த ஈசன் தன் நெற்றிக்கண்ணை விழித்து தீப்பொறியால் காமனை எரித்தான். காமதகனம். அதன் பிறகு ஏற்பட்ட 6 தீப்பொறிகள் தாம் சரவணப் பொய்கையில் சேர்ப்பித்து ஆறுமுகப் பெருமான் தோன்றினார் என்று சென்ற பாடலில் பார்த்தோம். காமனின் முடிவிற்கு பிறகு கந்தனின் தோற்றம். ஆக இத்தீநெறியில் இருந்து காக்க வல்லவர் கந்தன் என்கிறார் அருணகிரியார். ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின்னருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது காமனையே, கனல்விழி காய்வது காமனையே. அற்றம் மறைப்பது உன்பணியே, அவரர்கள் செய்வது உன்பணியே. பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரமபுரத்து உகந்தனையே. ஒற்றுமை சேர்வது மெய்யினையே. உமையம்மை ஈசனை மெய்யுடலில் சேர்ந்திருக்கிறாள். ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, கற்றவர் காய்வது காமனையே. சான்றோர் பெருமக்கள் தங்கள் மனைவி மக்கள் பாசக்கட்டினை வெறிக்கிறார்கள். கனல் விழி காய்வது காமனையே. ஈசன் கனல் விழியால் எரித்தனான் காமனை. அற்றம் மறைப்பது உன்பணியே. அற்றம் என்பது இடுப்பு. ஈசனின் இடுப்பை சுற்றி வளைத்து நிற்குமாம் பாம்பு, அவரது அங்கத்தினை மறைக்க. அற்றம் மறைப்பது உன்பணியே.
அமரர்கள் செய்வது உன் பணியே. அமரர்கள் நித்தமும் பணிந்து உனக்கு கடமை செய்கிறார்கள். அமரர்கள் பணிவது நின் பணியே. அமரர்கள் செய்வது உன் பணியே. பெற்று முகந்தது கந்தனையே. பெற்று எடுத்து முகந்தது கந்தனையே. பெற்று எடுத்து உச்சி முகர்ந்தது கந்தனையே. பிரமபுரத்து உகந்தனையே. பிரமபுரத்தில் உறைவதே விருப்பமுடையவனே. பிரமபுரம் என்பது சீர்காழித்தலம். அதில் உறைவதே உனக்கு விருப்பமாய் உள்ளது என்கிறார் திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறை. கங்கா நதி பாலகிருபாகரனே. கங்கா நதியின் பாலன் யாரு? ஆறுமுகன். மந்தாகினி தந்த வரோதயன். கருணாமூர்த்தியே கிருபாகரனே, கருணாமூர்த்தியே எனக்கு வரமருள்க. சங்கிராம சிகாவல சண்முகனே. சங்கிராம போரிடுவதில் வல்லவனே. இங்கு சங்காரம் என்று அழைப்பது அனாத்ம விருத்திகளில் ஒன்றான காமத்தை போரிட்டு வெல்ல வேண்டும். சிற்றின்ப ஆசையை விலக்க தன் மனதில் சுத்த சித்தி சுரூபமான மயிலில் வர வேண்டும் என்கிறார் அருணகிரியார். சங்கிராம சிகாவல சண்முகனே. சிகாவலன் என்பது மயில் வாகனம், மயில் வாகனத்தை கொண்டவனே சண்முகனே, ஆறுமுகனே. ஆறுமுகத்துக்கெல்லாம் நிறைய டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. 6 என்ற எண்ணின் சிறப்பு ஒரு பாடலில் சொல்லியிருக்கார் அப்பர் பெருமான். ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தன. ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தனன்னா வேத அங்கங்கள் 6 படைத்தாராம். சிட்சை, கல்பம், வியாக்கரணம், நிருத்தம், சந்தம், சோதிடம் ஆகிய 6 வேத அங்கங்களாம். ஆறு கொலாம் அவர்தம் மகனார் முகம். 6 முகம் வைத்து அவருடைய மகன். ஆறு கொலாம் அவர் தார்மிசை வண்டின் கால். அவர் சூடியிருக்கும் மாலையை மொய்க்கும் வண்டுகளின் கால்கள் 6ஆம். ஆறு கொலாம் அனல் ஆறு கொனால் சுவை ஆக்கினதாமே. 6 சுவைகள் உற்பத்தி பண்ணினாராம் சிவபெருமான். இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு ஆகிய 6 சுவைகளை சேர்ப்பித்தனர் அப்பர் பெருமான் பாடியிருக்கார். ஆக சதாசிவனின் 5 முகங்களுடன் சக்தியின் முகமும் சேர்ந்து 6 முகமாகிறது. ஆகையால் முகன் சிவசக்தி சம்மேள ரூபன். வர்ணம், கலை, மந்திரம், பதம், தத்துவம், புவனம் என்கிற 6 ஆத்வாக்களே ஆறுமுகம். வர்ணம், கலை, மந்திரம், பதம், தத்துவம், புவனம் என்கிற 6 அத்வாக்களே ஆறுமுகன். கணாபத்தியம், சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம் இவை அனைத்திற்கும் முருகனே ஆஸ்தான தேவதை. ஆகவே ஆறுமுகன்.
ஆக போர் வீரனே, மயில் வாகனனே, ஆறுமுகனே, கங்காதேவியின் மைந்தனே, கருணாமூர்த்தியே, அலங்காரம் உள்ள பெண்டிர் மீது செலுத்தும் காம இச்சையான துன்மார்க்கத்தில் இருந்து என்னை விடுவித்து, எம் அடியார்களையும் விடுவித்து, எம் அறிவையும் அடியார்கள் அறிவையும் சன்மார்க்கத்தில் ஈடுபடுத்தச் செய்து அருளாயாக என்று வேண்டுகிறார் அருணகிரிநாதர். Thank you.